அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாடவன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாடவன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீறும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீறும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளிமயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளிமயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவன் எழில் வேலவா, எனையாளும் ஆண்டவன் எழில் வேலவா. எளியேனும் உனைப்பாட் அருள்வாயையா, எளியேனும் உனைப்பாட் அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்த வேலவா. நல்லதெல்லாம் என நாடி பெருகிட நல்லருள் செய்வா, நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வா. தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட தீயருள் புரிவா, தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட திருவருள் புரிவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வா, தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட திருவருள் புரிவா. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவன் நீதானையா, உலகாளும் ஆண்டவன் நீதானையா. முருகா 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 முருகா.
Alakana Palani மலையாண்டவா, அழகான பழனி மலையாண்டவா, உனை அனுதினமும் வாடி வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உனை அனுதினமும் பாட வந் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. Thank you. இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதழுதே. கடல் தனில்லாமுதோடு கலந்த நஞ்சை, கடல் தனில்லாமுதோடு கலந்த நஞ்சை, மிடரினில் அடக்கிய வேதியனே, மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமா ஈவதொன் நமக்கில்லையே, அதுவோ உனதென்னருள் ஆவடு துறையரனே, அதுவோ உனதென்னருள் ஆவடு துறையரனே. இடரினும் தளரினும் எனதுரு நோ தொடரினும் உனக்கழல் தொழுதழுதே. கடல் தனில்லாமுதோடு கலந்த நஞ்சை, கடல் தனில்லாமுதோடு கலந்த நஞ்சை, மிடரினில் அடக்கிய வேதியனே, மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமகில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரனே. Thank you.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.